தமிழ்நாடு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மற்றும் கனிம வள கொள்கைக்கு எதிரான கூட்டமைப்பு இந்த ஒரு சிறப்பான ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. இதில் பங்கேற்றுக் கொண்டிருக்கின்ற அரசியல் கட்சி தலைமைகளுக்கும் பகுதிவாழ் மக்களுக்கும் குறிப்பாக இப்பகுதி பெண்களுக்கும் நான் சார்ந்திருக்கும் பெண்கள் எழுச்சி இயக்கத்தின் சார்பாக மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அநீதிக்கு எதிரான போர் எங்களால் தொடங்கவும் இல்லை, எங்கள் வாழ்நாளோடு முடிய போவதும் இல்லை. இப்படியான பகத்சிங்கின் கூற்று என்றுமே பொய்த்து போனதில்லை. தொடர்ச்சியாக இம்மண்ணு மக்களுக்கானது என்பதை ஒவ்வொரு முறையும் மக்கள் போராட்டம் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறது. கனிம வள கொள்ளை ஏதோ கொட்டாம்பட்டியில் மட்டும் நடந்து கொண்டிருக்கவில்லை, தமிழகம் தமிழகம் மட்டிலும் இல்லை, இந்தியா முழுக்கவும் கனிம வள கொள்கை கொள்ளை அப்படின்றது தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்குது. இதற்கு எதிராக எப்பொழுதெல்லாம் போராட்டங்கள் நடக்கிறதோ அதற்கு எதிராக காவல்துறை, அரசினுடைய எந்திரங்களான காவல்துறை, இராணுவம் இவர்களை விட்டு ஏவி மக்களின் போராட்டங்களை, குரல் வளைகளை, அவர்களது எலும்புகளை முறிக்க இவர்கள் என்றுமே தயாராக இருக்கிறார்கள். சரி, இந்த அரசு யாருக்காக இவ்வளவு கொள்ளையும் நடத்தி கொண்டிருக்கிறது என்று பார்த்தால் முழுக்க முழுக்க ஏகாதிபத்திய நலனுக்காக மட்டுமே வந்து நடத்திக்கிட்டு இருக்கு. இவ்வளவு கனிம வள கொள்ளையும் இந்த சொந்த நாட்டு மக்களுக்கு பயன்படுத்தப்படுகிறதா என்று பார்த்தால் அப்படி இல்லவே இல்லை. சொந்த நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு வளங்களும் பயன்படுத்தப்படுவதில்லை. அந்நிய நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக ஏகாதிபத்திய நாடுகளுக்கு, இங்க இருக்கக்கூடிய இந்தியா போன்று வளர்ந்து வரக்கூடிய நாடுகளுடைய கனிம வள கொள்ளை அப்படின்றது ரொம்ப ரொம்ப தேவையா இருக்கு. ஆனா அவனுக்கு தெரியல. எல்லாரும் நல்லா இருக்கும் போது மட்டும்தான் தெரியும், எல்லாரும் நல்லா இருக்கும் போது மட்டும்தான் நாமளும் நல்லா இருக்க முடியும். எப்படி பக்கத்து நாடு வந்து நாசமா போகும்போது அடுத்த நாடு நம்ம அழிச்சதுக்கு அப்புறம் அவன் தானே அழிவான். அதனுடைய நீட்சியில தான் இன்னைக்கு கார்பன் வெளியேற்றம் அப்படின்றது மிகப்பெரிய அளவுல இருக்குது. கார்பன் வெளியேற்றத்தை நம்ம வந்து குறைச்சே ஆகணும் அப்படின்னு ஏகாதிபத்திய நாடுகள்லாம் வந்துட்டு குமுறிக்கிட்டு இருக்குது. அமெரிக்கா போன்ற நாடுகள் வந்துட்டு கார்பன் வெளியேற்றத்தை வந்து நம்ம வந்து குறைக்கணும் அப்படின்றதுல இந்தியாவும் கையெழுத்திடுது. அப்படின்ற அடிப்படையில இருந்து பார்த்தோம்னா நம்மளும் கார்பனை அதிகமா வெளியேற்றிட்டு இருக்கோம். இதனால மிகப்பெரிய அளவுல இயற்கை வளங்கள் இயற்கையும் மிகப்பெரிய அளவுல பாதிப்ப பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. அப்ப தொடர்ச்சியா இயற்கை வளங்களை சூறையாடக்கூடிய வேலையை செவ்வனே செய்துட்டு இருக்கு. இதற்கு வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் அனுமதி தொடர்ச்சியா கொடுத்துட்டே இருக்கிறாங்க. பதினோரு மாதங்களாக கிடப்பில் போடப்பட்ட டெண்டர்கள்லாம் இன்னைக்கு வந்துட்டு ஆஹ் கொடுக்கப்படுது. டெண்டர்கள் கொடுக்கப்பட்டு அனுமதி வழங்கப்படுது. அப்ப மக்களுடைய போராட்டங்கள் அப்படின்றது நீர்த்து போகாம தொடர் போராட்டங்களா என்று வந்து தொடர்ச்சியாக தொடர் போராட்டங்களாக நாம் ஒவ்வொரு முறையும் முன்னெடுக்கும் போது மட்டும்தான் இதற்கான தீர்வு அப்படின்றது இருக்கு. இன்னைக்கு சொந்த நாட்டு மக்களையே ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு ஈடு இணையாக நடந்ததுதான் என்னை பொறுத்தளவு வந்து தூத்துக்குடியில் நடந்த துப்பாக்கி சூடு. அப்ப எவ்வளவு மோசமா யாரோ ஒரு கார்பரேட்டுக்காக சொந்த நாட்டு மக்களையே வந்துட்டு கொல்றதுக்கு வந்து தயாரா இருக்கிறாங்க. அப்ப நம்மளாம் யாரு, நம்மளாம் யாருக்கானவங்க? அப்ப நம்ம கிட்ட அதிகாரம் இல்லை அப்படின்ற ஒரே காரணத்துக்காக ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறுவதில்லை என்ற அடிப்படையில் தொடர்ச்சியாக நாம் வந்து துண்டாடப்பட்டு இருக்கோம். நம்மளை வந்து என்னைக்குமே ஒண்ணு சேர விடுறதே கிடையாது. நாம பிரிஞ்சு இருக்கணும். நம்மளை பிரித்தாலும் சூழ்ச்சி சாதியினாலையும் வர்க்கத்தினாலையும் இன்னும் என்னெல்லாம் இருக்கும் நம்மளை பிரிக்கிறதுக்கு அத்தனையும் கொண்டு வந்து நம்ம மீது திணிச்சு நமக்குள்ள இருக்கிற சிறு சிறு முரண்பாடுகளை கூட பெரிய அளவுல ஆக்கிவிட்டு நம்மளை கூட்டம் ஒன்றிணைஞ்சு செயல்பட விடுறதே கிடையாது. இன்னைக்கு இருக்கிற சூழல்ல நாம தனித்தனியா செயல்படவே முடியாது. இன்னைக்கு கூட்டமைப்புகள் இணைஞ்சது மாதிரி இனி இருக்கக்கூடிய அத்தனை கூட்டமைப்புகளும் இணைஞ்சு எந்த ஒரு வேலையும் முன்னெடுக்கணும். குறிப்பா இங்க நடைபெற்றுட்டு இருக்கக்கூடிய கிரானைட் எதிர்ப்புக்கு கிரானைட்டுக்கு எதிராக நாம வந்துட்டு ஒட்டுமொத்தமா வந்து திரளணும், கூட்டமைப்பா திரளணும் அப்படின்றத கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாம ஒன் டென் அப்படின்றது யாரு மேல போடுவாங்க? தொடர் குற்ற வழக்குகளை செய்யக்கூடிய நபர்கள் மீது மட்டும்தான் போடுவாங்க. யார் அந்த தொடர் குற்ற வழக்குகளை செய்வா? திருடுவங்க, திருடுறவங்க, திருட்டு பொருளை ஒளிச்சு வச்சுட்டு தராதவங்க, அப்படியான வழிப்பறி செய்யறவங்க, இப்படியான நபர்கள் மீது போடக்கூடிய ஒன் டென்னை தூக்கி ஒரு மக்கள் மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு தோழர் மேல வந்து போடுறாங்க அப்படின்னா இவர்கள் யாருக்கானவர்கள்? யாரை காப்பாற்றுகிறார்கள்? தொடர் சாராய வியாபாரிகளுக்கு வந்துட்டு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. நம்மள மாதிரியான மக்கள் போராட்டங்களை முன்னெடுத்து செல்பவர்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை. மக்களே அரண். மக்கள் தான் என்னைக்குமே வந்து எங்களை மாதிரி இருக்கக்கூடிய செயல்பாட்டாளர்களுக்கு நீங்க தான் என்னைக்குமே அரண். அதனால நீங்கள் அரசியலா மாறாம, நீங்க எங்களோட கை கோர்க்காம இங்க இருக்கக்கூடிய எந்த ஒரு அடக்குமுறைக்கும் நம்மளால பதில் காணவே முடியாது. நீங்க எங்களோட ஒண்ணு சேரணும். ஒண்ணு சேரும் போது மட்டும்தான் எந்த ஒரு அரசியலையும் எந்த ஒரு அரசு அதிகாரத்தையும் எந்த ஒரு அரசாங்கத்தையும் நம்மளால வந்து தூக்கி எறிய முடியும், கேள்வி கேட்க முடியும், ஜனநாயக வழியில் போராட முடியும் அப்படின்றத கேட்டுக்கிட்டு இறுதியா மார்க்ஸோட கோட்ஸான இந்த பூமி பந்து தனி நபருடையதோ இல்ல ஒட்டுமொத்த சமூகத்தினுடையதோ இல்ல ஒரு தேசத்தினுடையது கூட இல்லைன்னு சொல்றாரு. இந்த பூமி பந்து நாம வந்திருக்கக்கூடிய விருந்தாளிகள் மட்டும்தான், இந்த பூமிக்கு வந்திருக்கக்கூடிய விருந்தாளிகள் மட்டும்தான் நாம எல்லாருமே. அப்ப இன்னைக்கு நமக்கு கிடைச்சிட்டு இருக்கக்கூடிய வளங்கள் அத்தனையும் இதை விட மென்மையிலும் மென்மேலும் அதிகமா இதை விட உயர்ந்த ஒரு இயற்கை வளங்களை இருக்கக்கூடிய ஒரு நாட்டை தான் நமக்கு நமக்கு இருக்க அடுத்த கட்ட தலைமுறைக்கு கைமாற்றி கொடுக்க வேண்டிய கடப்பாடு நமக்கு இருக்கு அப்படின்றத கூறிட்டு இங்க நடக்கக்கூடிய அத்தனை விதமான போராட்டங்களுக்கும் பெண்கள் எழுச்சி இயக்கம் என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கும் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.